நடுக்கடலில் இங்கே பாருங்கள், 5 சிவலிங்கம் இருக்குதுங்க. இந்த நடுக்கடலில் பாபு நகரில் பார்த்துக்குங்க மக்களே. 5 சிவலிங்கம் நடுக்கடலில். தண்ணி வந்து அந்த கரையில் இருந்தது. அங்கே ஒரு கரை தெரியுதா, அங்கே இருந்தது. அப்படியே உள்வாங்கி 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 எங்கே வந்துருச்சு? கரெக்டாக கோயில் எண்டோட எண்டில் நின்றுச்சு. பார்த்துக்கோங்க மக்களே. பாருங்கள், சிவன் இருக்காங்க, பார்வதி அம்மா இருக்காங்க. இங்கே பாருங்கள், சாமி கும்பிட்ற அளவுக்கு தண்ணி உள்வாங்கிடுச்சுங்க மக்களே. இங்கே பாருங்கள், இது பார்வதி அம்மா கொடி, இது சிவன் கொடி. இங்கே பாருங்கள், 5 சிவலிங்கம் இங்கே இருக்காங்க. இந்த மாதிரி அழகழகாக இருப்பாங்க. இங்கேயே உட்காந்துக்கலான்னு ஆசையாக இருக்குது, ஆனால் முடியாது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தண்ணி மேலே வந்துடும். இங்கே பாருங்கள் மக்களே, எது வரைக்கும் தண்ணி வந்து கரெக்டாக நிற்கிது. கடல் தண்ணி உள்வாங்கி இதோட ஸ்டாப் ஆகி நிற்கிது. இங்கே பாருங்கள், தண்ணி நிற்கிது பாருங்கள். இந்த பக்கம் தண்ணி இருக்குதா, அதோட ஸ்டாப் ஆகி தண்ணி நின்றுச்சா. இந்த பக்கம் தண்ணி வடிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இந்த சைடு தண்ணி இல்லை, ஒரு சைடு தண்ணி இல்லை, ஒரு சைடு இங்கே பாருங்கள் தண்ணி நிறைஞ்சு நிற்கிது. நம்மளுக்கு வழி விட்டுருக்காங்க கடல் மாதா சிவனை கும்பிட்றக்கு. இங்கே ஒரு குட்டி விநாயகர் பாருங்கள் மக்களே. இது குட்டி விநாயகர், இது தீர்த்தம் பாருங்கள். இது குட்டி விநாயகர், இவங்க தீர்த்தம். 5 சிவலிங்கம், இது பார்வதி, இது ஆஞ்சநேயர். தண்ணி வத்திருச்சு. சாமி கும்பிட்டுட்டு மக்கள் பூரா போயிட்டுருக்காங்க. சாயங்காலம் 3 மணிக்கு கடல் வந்து வரும், அதுக்கு கூடவே நம்ம போயிடலாம். பாருங்கள், தண்ணி இந்த சைடு கடல் தண்ணி நிறையா இருக்குது, இந்த சைடு தண்ணி வத்திருச்சு. இது உலக அதிசயம்.